Praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனமும் பதினெட்டாவது வசனமும். கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. நம்ம கர்த்தரை பயப்படுகிற பயத்தோடு இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு நிச்சயமாகவே எல்லா காரியங்களும் ஒரு முடிவு உண்டு. நம்மளுடைய நம்பிக்கை வீண் போகவே போகாது. இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து இந்த நாளில நாம் ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் அனைவரும் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. செய்த நன்மைகளுக்காக நன்றி அப்பா. கர்த்தரைக்கு பயப்படும் பயத்தோடு இரு, உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு. இந்த வசனங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வாரம் முழுவதுமே எங்களோடு கூட இருங்க. ஒரு புதிய வாரத்தை நாங்க துவங்கி இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த வாரத்துல நாங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே உமக்கு பயந்து நாங்க எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு உண்டு, எங்களுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிற வார்த்தை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளாக ஒவ்வொரு உள்ளத்துக்குள்ளாக கடந்து செல்லட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, வீட்டுல இருக்கிறவங்களுக்காகவும் வேலைக்கு போறவங்களுக்காகவும் ஆண்டவரே தங்களுடைய பிசினஸ் செய்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமி ஆண்டவரே, நீர் கூட இருந்து வழி நடத்துங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில எல்லா அற்புதங்களையும் செய்யுங்க இயேசு சுவாமி. யாரெல்லாம் நன்மையான காரியங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த நன்மையான காரியங்களை ஒரு ஒருத்தருமே அவங்களுடைய வாழ்க்கையில பார்க்க கர்த்தர் உதவி செய்யுங்க. முக்கியமாக ஆண்டவரே, இந்த நாளில ஆண்டவரே வெளியே வெளியே இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த வாரத்துல ஆண்டவரே நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிற வசனம் ஐயா, அவருடைய வாழ்க்கையில எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல அவங்க வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற காரியத்துல நிறைவேற உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் ஒரு ஒருத்தர் மீதும் இருக்கட்டும் ஐயா. முக்கியமா ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் கூட ஆண்டவரே இருந்து அவங்கள வழி நடத்தட்டும் ஆண்டவரே. அவங்களுக்கு சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க, அவங்களுக்கு மாறுதலை கொடுங்க, அவங்க பயந்து கிடக்காதபடி உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே இயேசு சுவாமி. அதே மாதிரி ஆண்டவரே ஒவ்வொரு ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் நீங்க கூட இருந்து வழி நடத்துங்க, ஞானத்தை கொடுங்க, புத்தியை கொடுங்க. அதே மாதிரி தூர தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக ஆண்டவரே எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தனிமையில இருக்கிறவர்களுக்காக, போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன வார்த்தைகள் நிறைவேற உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. எல்லாரோடும் உடைய கிருபை இருக்கட்டும் அப்பா, வழி நடத்துங்க சுவாமி. எல்லா உண்மையாய் உமக்காக உழைக்கிற ஊழியக்காரர்களோடும் ஆண்டவரே ஏசப்பா, மிஷினரிகளோடும் ஆண்டவரே உங்களுடைய கிருபை இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க நிச்சயமாகவே முடிவு உண்டு. எங்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடி ஆண்டவரே பிரிந்திருக்கிற குடும்பங்கள் எல்லாம் சேர்த்து வைங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே ஏசப்பா, குடி பழக்கத்துக்கும் அடிமையா இருக்கிறவங்களெல்லாம் நீங்க மாத்தி போடுங்க ஆண்டவரே. இந்த ஜெபம் ஒவ்வொருத்தருக்குள்ள போய் சேரட்டும் ஆண்டவரே. அவங்கள ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தர் நிச்சயமாகவே ஒரு முடிவை தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை, இந்த வாரத்தை நாங்க துவங்குகிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். விசுவாசத்தோடு இருங்க, ஆஹ் நல்லா ஜெபிங்க. கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார். கண்டிப்பா எல்லா காரியங்களிலுமே ஒரு முடிவை நம்மளுக்கு உண்டாக்கி தருவார். God bless you all. Thank you so much.